வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் நிறைய பேர் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த TEAM WANTED, அதாவது உங்கள் நண்பர்களோடு டீமாக எங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணுங்க, நாங்கள் 4-5 பேர் இருக்கோம், எங்களுக்கு ஒட்டுக்கா ஒரே கம்பெனியில் வேலை வாய்ப்பு வேணும், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு தான் இந்த வீடியோவில் வேலை வாய்ப்பு. 9629222277 கூப்பிடுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் 150 வரும். ஆல்ரெடி கட்டிக்கிறீங்களா இருந்தால் டீமாக நீங்கள் அப்படியே கம்பெனி நம்பர் வாங்கிக்கலாம். 6 மாதம் இலவச வேலை வாய்ப்பு தான். வாங்க, டீமாக எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இது ஹெல்ப்பருக்கு தங்குற இடத்தோடு இருக்கிற டீமாக இருக்கிற வேலை வாய்ப்புகள். இனி டீமாவே உங்களுக்கு எல்லா கேட்டகரியிலையும் வேலை வாய்ப்பு வரப்போகுது. மாகாளியம்மன் ட்ரேடர்ஸ்ன்னு சொல்லி தென்காசியில குரூப்பா நீங்க ஒரு 5 பேர் 6 பேர் ஒட்டுக்கா வேலை செய்யலாம். மாகாளியம்மன் ட்ரேடர்ஸ் சம்பளமும் 14,000 18,000 சம்பளம் கொடுப்பாங்க. தங்குற இடத்தோட டீமா வேலை செய்யலாம். இது ஆண்களுக்கான வேலை வாய்ப்பு. இந்த நிறுவனம் ஒரு பேக் மேனுஃபேக்சர் கம்பெனி. இந்த நிறுவனத்துல டீமா 4 பேர் 5 பேர்த்துக்கு இன்னைக்கே வேலை வாய்ப்பு ரெடியா இருக்கு. 9629222277 கூப்பிடலாம். அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டீமா இருக்கிற வேலை வாய்ப்பு கிரீன் லீஃப் கார்மெண்ட்ஸ். திருப்பூர் பனியன் துறையில லெக்கிங்ஸு பட்டியாலா இதெல்லாம் தயார் பண்ற நிறுவனம். இங்க டீமா ஆண்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. கார்மெண்ட் ஃபீல்ட்ல லெக்கிங்ஸு பட்டியாலாலாம் தயார் பண்ற கிரீன் லீஃப் கார்மெண்ட்ஸ்ல டீமா வேலை வாய்ப்பு இருக்கு. அண்ணா நகர் 16,000 21,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் செஃபெக்ஸ் ஃபேஷன். இது வந்து டையிங். இங்கேயும் பாத்தீங்கன்னா 10 பேத்துக்கு மேல வேலை வாய்ப்பு தேவை இருக்குது. டீமா நீங்க வேலை செய்யலாம். நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் 4-5 பேர் இருக்கீங்கன்னா டையிங்ல மிஷின் ஆபரேட்டரா தொழில் கத்துக்கிட்டு 20,000 25,000 சம்பளம் வாங்கலாம். இப்ப ஸ்டார்டிங்ல 14,000 19,000 சம்பளம் கொடுப்பாங்க. ஸ்டார்ட் பண்ணோடனே நீங்க டையிங் மிஷின் ஆபரேட்டரா தொழில் கத்துக்கலாம், டீமா வேலை செய்யலாம். அடுத்த வேலை வாய்ப்பு இது பெண்களுக்கு டீமா ஒரு செக்கரா, ஒரு டேட்டா என்ட்ரி ஆபரேட்டரா, இல்ல ஹெல்ப்பரா ஆண்களுக்கும் இருக்கு அந்த நிறுவனத்துல. விக்டோரியன் இம்ப்ரெஷன், இது ஒரு லேபிள் கம்பெனி, மிகப்பெரிய நிறுவனம். இதுல டீமா வேலை வாய்ப்பு இருக்கு. தங்குற இடத்தோட 14,000 19,000 சம்பளம்.
அடுத்து பாருங்க, கீதாலயா அப்பேரல். இது ஒரு எம்ப்ராய்டரி யூனிட். இங்க டீமா நீங்க எம்ப்ராய்டரி ஆப்ரேட்டரா, எம்ப்ராய்டரி ஃப்ரேமரா ஏசிக்குள்ள ஒர்க் பண்ணலாம். கீதாலயா அப்பேரல்ல சாந்தி தேட்டர் கிட்ட தங்குற இடத்தோட 16,000 20,000 சம்பளம். இதெல்லாம் தான் உங்களுக்கு டீமா இருக்கிற வேலை வாய்ப்பு. உங்க நண்பர்களோடு குழுவா நீங்க வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணலாம். கால் பண்ண வேண்டிய நம்பர் 9629222277. இது இல்லாம இன்னும் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. கால் பண்ணுங்க. இன்னைக்கே வேலை வாய்ப்புல உங்க நண்பர்களோட டீமா தங்குற இடத்தோட ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.